ஹை ஃப்ரெண்ட்ஸ், சேலம்ல நேத்தி நடந்த தமிழக வெற்றி கழகத்தோட முதல் கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் மிகப்பெரிய ஒரு வெற்றி. லிட்ரலி ஒரு மாநாடு மாதிரியே இருந்துச்சு, அந்த அளவுக்கு கூட்டம். அண்டு thalapathy கலந்து கொள்ளாமலே இவ்வளோ கூட்டம் வந்தது நிறைய பேருக்கு ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா thalapathy ஒரு நடிகர்ன்றதால மட்டுமே தான் அவரை பார்க்க கூட்டம் வருது அப்படின்னு மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த ஒரு கூட்டம் அதை உடச்சி எறிஞ்சிருக்கு. அண்டு thalapathy மட்டும் வந்திருந்தா இதே ஒரு மாநாடு ஆயிருக்கும். ஸோ அந்த அளவுக்கு இந்த கொள்கை விளக்க கூட்டத்தை மிகச்சிறப்பாக நடத்தியிருக்காங்க. அண்ட் இந்த ஒரு ஃபங்க்ஷன்ல டிவிகேவோட கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் அருண்ராஜ் அவர்கள் பேசும்போது, thalapathy மற்றவங்கள மாதிரி சம்பாதிக்கிறதுக்காக அரசியல் வரல, சம்பாதிச்சு முடிச்சுட்டு தான் அரசியலுக்கு வந்திருக்காரு, அவர் சம்பாதிச்ச சொத்தே நீங்க தான் அப்படின்ற மாதிரி பயங்கரமா பேசியிருக்காரு. அண்ட் இந்த ஒரு ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனான்னு சொல்லிட்டு இவங்களோட தலைமையில தான் நடந்திருக்கு. ஸோ டிவிகேவோட முதல் கொள்கை விளக்க பொதுக்கூட்டமே மிகப்பெரிய ஒரு வெற்றி. இனிமேல் பேக் டு பேக் tvk ரிலேட்டடான பொதுக்கூட்டங்கள், மாநாடுகள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்க போகுது. அண்ட் ஒரு கட்சி ஜீரோவில இருந்து மிகப்பெரிய ஒரு கட்சியா வளர்றத கண் முன்னாடியே பார்க்குறோம். ஏன்னா கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் தான் ஆகுது, இப்பவே தமிழ்நாட்டோட ரெண்டாவது முக்கிய கட்சியா மாறிடுச்சு. அண்ட் நடக்க போற மதுரை மாநாட்டிற்கு அப்புறம் தமிழகத்தோட முதன்மை கட்சினே சொல்ற அளவுக்கு பர்செப்ஷன் மாறணும். ஹோப்ஃபுல்லி மாறுன்ற நம்பிக்கை இருக்கு. ஏன்னா விக்கிரவாண்டி மாநாட்டிற்கு அப்புறம் தான் மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையே வந்துச்சு. ஸோ மதுரை மாநாடு கண்டிப்பா அதை விட டபுள் மடங்கா தான் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட் அண்ட் அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.